இவங்களுக்கு என்னன்னா அந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கும். வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருக்கும். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, எங்கே தொலைச்சணும் அங்கே தான் தேடணும் அப்படின்வாங்க இல்லையா?
தேடணும்.
இந்த நபர்களுக்கு அது ரொம்ப பொருந்தும். மோஸ்ட் ஆஃப் இந்த முடிவெடுக்கிறத வந்து நீங்கள் நிதானமாக இருக்கும்போது எடுங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே சரி, யூனிஃபார்ம் ரேட்டில் வரக்கூடிய முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. வண்டி வாகன போக்குவரத்து இயங்குற டைம் ஆஃப் பீரியடில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா சனி அப்படிங்கிறது வரும்போது இதை பண்ணக்கூடாது, இது பண்ணியிருக்கு, இதில் உண்மையாக மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டா சரி, காரணமே இல்லாமல் யோசிக்காமல் வேலையை தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்க்கிறது நம்மளுடைய விருச்சகம். ஸோ விருச்சகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது எந்த அளவுக்கு இதாக இருந்ததுன்னு தெரியும். நிறைய பேர் எதிர்பார்க்கறது eshwari மேம் விருச்சகத்துக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா. ஸோ விருச்சகம் பற்றி சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக காலப்புஸ்தகத்தை 8ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்க அப்படின்னா தேலினுடைய சின்னம் இருக்கும். இங்கே வந்து செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியாக வராரு. பொதுவாக வந்துட்டு இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு அனுபவங்கள் நிறைய கொடுத்த ஒரு காலகட்டம். இந்த ராகு என்ன பண்ணாரு, வச்சு செஞ்சுட்டாரு உங்களை. ராகு வந்து வச்சு செஞ்சுட்டு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரியான வளர்ச்சிகள் நோக்கி அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பெல்லாம் வந்து பெருசாக அச்சீவ்மெண்ட் கொடுக்கல அப்படிங்கிறப்போ ரொம்ப வருத்தங்களுக்கு ஆளான ஆட்கள் இவங்க தான். இவங்களுக்கு என்னன்னா அந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கும். இஷ்யூ நான் வந்து ஒரு ஆளால் காயப்பட்டேன் அப்படின்னா அதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சொல்லுவாங்களே, தேள் மாதிரி கொடுக்க மாதிரி பேசாத அப்படின்வாங்க.
கொட்டிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து படைத்தளபதினு சொல்லலாம். பொதுவாக வந்துட்டு ஒரு காலத்துலலாம் நம்ம முன்னொரு காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போருக்கு போகணும் அப்படின்னா அந்த மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த தேள்ன்ற சிம்பிள் தான் அவங்களுக்கு இதுவாகவே இருக்கும்.
ஆஹா.
தேள் சிம்பிள் தான் வச்சுருப்பாங்க.
ஓகே, ஒரு வீரம் மாதிரி. ம்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு வீரர்கள்லாம் பதிச்சிருக்கக்கூடிய ஒரு அப்போல்லாம் பச்சை குத்தி இருந்தாலும் சரி, இந்த கேடயம்லலாம் சம்மந்தப்பட்டதுலாம் உங்களுக்கு அந்த தேளினுடைய சிம்பிள் வந்து இருக்கும்.
இருக்கும். ம்.
இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இதுலலாம் வாராகி வழிபாடு பண்ணிட்டு தான் அவங்க போருக்கே புறப்படுவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு அந்த வாராகி வழிபாடாக இருக்கட்டும், அந்த உக்ர தெய்வங்களுடைய நிறைய ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய நிலை வந்து விருட்சத்துக்கு உண்டு.
ஈடுபாடு. ம். ம், ம், ம்.
உக்ர தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், அதே மாதிரியான ஒரு வேகம், ஒரு தளபதிக்கு என்ன வேணும், ஒரு போர் தளபதிக்கு என்ன வேணும், ஒரு படையை வந்து எப்படி வந்து வழிநடத்தி கொண்டு போகணும், எந்த நேரத்தில் எதை பண்ணனா நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கால்குலேட்டிவ் தெரியும்.
ம். உண்மை.
அப்போ அழகான ஒரு வழிநடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க.
சூப்பர்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்களுடைய வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும். ஓகே.
என்னன்னா குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, விஷம் மாதிரி கொட்டுற நீனு அப்படின்வாங்க.
ம்.
ஏதாவது முடிஞ்சு போன விஷயமா இருக்கும், எப்பயோ முடிஞ்சு போன விஷயமா கூட அது இதனால தான் காயப்பட்டேன்றதை ரொம்ப அழுத்தி காட்டக்கூடிய ஒரு நிலைகள் இருக்கும். அதை மட்டும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம், ம். ம்.
இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, அடுத்து வந்து சனிப்பெயர்ச்சியுமே நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க போகுது.
ஓகே.
இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக நான் வளர்ச்சி எதுவுமே இல்லாமல் இருக்கேன், எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு அப்ராட் போகணும், அப்ராடில் போய் என்னோடய ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அந்த டைம் அவங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க.
ம். கண்டிப்பா இந்த வருஷம் கிளம்பிடுவாங்க. ஓகே.
நிச்சயமாக ஃப்ளைட் ஏறிடலாம், நீங்கள் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
<laughs> ஓகே.
கண்டிப்பாக ஒரு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகணும், ஒரு வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த டைமில் அவங்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கிறதுக்கான ஒரு நிலை இருக்கும்.
Super ma'am.
எனக்கான அங்கீகாரத்தை நான் தொலைச்சிட்டு அலைஞ்சிட்ருக்கேன்.
ம், ம்.
பொதுவாக சொல்லுவாங்கல்ல, எங்கே தொலைச்சனோ அங்கே தான் தேடணும் அப்படின்வாங்க இல்லையா?
தேடணும்.
இந்த நபர்களுக்கு அது ரொம்ப பொருந்தும். இவங்க எங்கே நான் தொலைச்சனோ அதை நான் தேடிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு வெறித்தனமான ஆட்கள்.
ம்.
அப்போ அவங்களுக்கு அது கிடைக்கப்பெறக்கூடிய நிலை உண்டு, கண்டிப்பாக உண்டு. இந்த இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு இவங்களுக்கு நிறைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேம், விருச்சிகத்துக்கு வந்து உங்களுக்கு இங்கே சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய இடம். அப்போ இந்த மனம் அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய பெரிய ஒரு குழப்ப நிலை இருக்கும்.
ம்.
எப்பவுமே முடிவெடுக்க முடியாத தடுமாற்றத்தில் மாற்றங்களும் இவங்களாகவும் இருப்பாங்க. அது நான் தான் சொல்லுவேன், மோஸ்ட் ஆஃப் இந்த முடிவெடுக்கிறத வந்து நீங்கள் நிதானமாக இருக்கும்போது எடுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய வந்து வாழ்க்கையில் பாடங்களை கற்பித்து கொடுக்குற மாதிரியான நிலைகள் இருக்கும். அதனால நிதானமாக முடிவெடுங்க. கோவத்துக்கு அளவில்லாத கோவம் சொல்லுவாங்களே, நிச்சயமாக கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லை இல்லாம இருக்கும். உண்ம.
இவங்களுக்கு இருக்கிற குணத்தை வந்து எங்கேயும் வெளிப்படுத்த தெரியாதே, அதனால மாட்டிப்பாங்க. எங்கேயுமே வந்துட்டு ஒரு நடுநிலையான தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். இந்த கோவத்தினால என்ன ஆகும் அப்படின்னா கூட லைஃப் பண்ண கூட நிறைய ஈகோ வரும். ஈகோனால தேவையில்லாத சண்டை சச்சரவு.
ம்.
நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், நீ எனக்கு அதை செய்யலை. இப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான குணாதிசயங்களாக இருந்தால் என்ன ஆகும்?
கஷ்டமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக இவங்கள போய் மிரர் முன்னாடி நின்று பார்த்தா அவங்க ரூபம் தெரியும், அவங்க பார்த்து நின்னா இவங்க ரூபம் தெரியும்.
ஆமா.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ராசிகளாக சப்போஸ் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களோட லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக செட்டே ஆகாது. இப்போ வந்து என்னென்னா இவங்க ஆல்ரெடி ஒவ்வொரு விஷயத்தையும் குத்தி குத்தி பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம், ம்.
சப்போஸ் கன்னி ராசிக்காரங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் நீ என்ன பண்ண நான் என்ன பண்ணுறேன்னு இதுலேயே ஆர்கியூமெண்ட்லேயே அவங்களோட லைஃப் போயிடும்.
போயிடும்.
பொதுவாக வந்துட்டு இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல கேரக்டர் இல்லை மேம். அவங்க வந்து அம்மா பொண்ணு பார்த்தீங்கன்னா யார் அம்மா யார் பொண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மாமியார் மருமக சண்டை போடுறதெல்லாம் போடக்கூடிய நபர்கள். அம்மா பொண்ணே அப்படி இருப்பாங்க.
அப்படி இருப்பாங்க.
பையனாக இருந்தாலும் சரி, பெருசாக வந்து அந்த கனெக்டட் எப்படி இருக்குன்னா சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
எப்பயுமே ஒரு மாதிரி விளையாட்டுத்தனமாக சண்டை போடுவாங்க.
எதிர்ப்பு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும் இவங்க கிட்ட.
ஆமாம், விளையாட்டுத்தனம் பண்ணுவாங்க.
ம்.
ரொம்ப சின்ன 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 பிள்ளை மாதிரி விளையாடுவாங்க.
ம்.
அது அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும்.
ம், ம், ம்.
சும்மா கிள்றது, அடிக்கிறது, கொஞ்சுறது இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும்.
அடிக்கிறது.
ஏன்னா இவங்க ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள். அவங்களுக்கு வந்து அது பிடிக்க பிடிக்காம வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், விருச்சிக ராசியில் இருக்கவங்க என் மாமியார் தான் எனக்கு வந்து என் பொண்ணு தாங்க, என் மாமியார் கூட எனக்கு தொல்லையே பண்ணல அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க.
<laughs>
மோஸ்ட் ஆஃப் அவங்க அம்மாவோட கேரக்டர் நிறைய அவங்க உள்வாங்கியிருப்பாங்க. அது என்னவோ அதை வெளிப்படுத்துகிற விதத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு ரேம்போ அப்படி இருக்கும்.
ம், ம். அப்படி இருக்கும். Okay, super.
அது மாதிரி மன ரீதியாக மட்டும் இவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க. எனக்கு படிப்பில் தடை இருந்துச்சு லாஸ்ட் இயர் வந்து நான் எந்த முயற்சி எடுத்திருந்தாலும் எனக்கு அது தடைகளாக இருந்தது. நிறைய லேர்ன் தான் பண்ணிட்டேன். யாருமே வந்துட்டு எனக்கு நல்ல உறவுகளே என்கிட்ட இல்லை, குடும்ப ரீதியாகவும் சரி லைஃப் பார்ட்னரும் சரி, நான் எதுவுமே புரிஞ்சுக்கல அப்படின்ற மனநிலையெல்லாம் இப்போ வந்து இந்த sanipeyarchiக்கு அப்புறமே ஆஃப்டர் மார்ச்சுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்க போகுது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வருமானங்கள் இவங்களுக்கு தேடி வரும்?
ஏன்னா லாஸ்ட் டைம் நீங்க சொன்னீங்க இல்லையா, நல்லா அடி அடின்னு அடிச்சு வந்திருக்காங்கன்ட்டு. ஸோ எப்படி இருக்கும்?
நிச்சயமா. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும் மேம். இப்போ தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல பக்குவ நிலை அப்படின்றது உண்டு. பக்குவப்பட்டவங்க வந்து பண்பட்ட நிலைமை என்னவா இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி நகரக்கூடிய ஒரு நிலை தான். அது மாதிரி தான் இவங்க பட்ட அடிகள் வலிகள் எல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னா இவங்களோட சுய அடையாளத்தை உருவாக்க போகுது.
ஓகே.
இப்போ நான் வந்து ஒருத்தர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான ஒரு நிலையே இன்ன வரைக்கும் பேருக்கு போகிறேங்க வரேங்க சம்பளம் வாங்குறேன் அப்படியே போகுதுங்க, ஆனால் என் பேர் எங்கேயுமே நான் அவ்வளோ டெடிக்கேட் இருந்தால் கூட எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க தனித்துவமாக வருவாங்க.
ம். இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு இன்னுமே சக்சஸ் இருக்கு.
நிச்சயமாக அவங்களுக்கான அங்கீகாரம் தனியாக கிடைக்கும். ஒரு பிராண்ட் என்னோட பேரில் ஓப்பன் பண்ணிட்டேன், நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்.
சூப்பர்.
மோஸ்ட் ஆஃப் இதில் வந்து நிறைய படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டில் போகிறவங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே சரி, யூனிஃபார்ம் லேட்டரில் வரக்கூடிய முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் விருச்சிக ராசியில் இருப்பாங்க.
ம்.
சப்போஸ் அவங்களே இல்லைன்னா கூட அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒருத்தராவது கண்டிப்பாக ஒரு ஆர்மி மேனாவோ அல்லது போலீஸ் ஆஃபீஸராவோ அவங்களோட தாத்தாவோ யாரோ ஒருத்தவங்க கரெக்டாக இருப்பாங்க. அப்போ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களில் இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு.
சூப்பர். ஓகே.
இது வந்து பிள்ளைங்கிட்டலாம் வந்து காட்டினாங்கன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கு அந்த காம்போ வந்து செட் ஆகாது.
ம். ம்.
இவங்களுக்கு இப்போ தொழில் ரீதியாக ரொம்ப பிஸியாக போகிறாங்க, நல்ல ஏர்னிங்ஸ் வரப்போகுது. பட் ஃபேமிலி அட்டாச்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். குழந்தைக்கான டைம் அவங்க கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான குழந்தைய வளர்க்குறதுல அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
தடைப்பட்ட கல்வியெல்லாம் முடிக்கக்கூடிய நிலைகள்லாம் இந்த டைமில் வந்து இந்த நியூ இயர் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குது.
அதிகமா இருக்கு.
அவங்க அழகாக முடிச்சிடலாம்.
ஓகே.
எனக்கு தடையாக இருந்த விஷயங்கள் எதெல்லாம் தடையெல்லாம் தடை அதை உடைன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது இவங்களுக்கு போடலாம்.
நினைச்சாங்களோ? ஆமா.
அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போக போகுதுன்னு சொல்லலாம்.
Super ma'am. அதே மாதிரி உங்களுடைய உடல் ரீதியா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கும்?
பொதுவாக மேம் அந்த கோவம் அதிகமாகறதுனால இந்த காரசார உணவுகளை இவங்க அந்த டைமில் தவிர்த்துறது நல்லது.
ம்.
ரொம்ப காரசாரமாக விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள். அப்போ உணவு முறைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போ வயிறு தொடர்பான விஷயங்கள்ல இவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரதை பார்க்க முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும். வண்டி வாகன போக்குவரத்து இயங்குற டைம் ஆஃப் பீரியடில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா சனி அப்படிங்கிறது வரும்போது நிறைய கும்பலாக போகும்போது கேர்ஃபுல்லாக போய்ட்டு வரணும்.
ஓகே.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபால்ஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரிலாம் போகக்கூடிய நிலைகள், இந்த குகை இதெல்லாம் போய் என்ன இருக்குது எது இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலைலாம் இந்த நிறைய பண்ணுவாங்க. இந்த டைம் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும்.
பண்ணுவாங்க.
அப்போ ரொம்ப உங்களுடைய உயிர் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியன்றதை முன் வச்சுக்கோங்க.
ஓகே.
கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. எங்கே போனாலும் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
சூப்பர். ம். ம்.
அதிவேகமான ஒரு இயக்கம் தொடர்பான விஷயம், அதாவது வண்டி வாகன போக்குவரத்தில் போகிறாங்க அப்படின்னா அதிவேகத்தை இந்த டைமில் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே.
ஏன்னா ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விருச்சிகம்.
ஓகே.
விருச்சிகத்தினுடைய இதில் வந்து இங்கே சனியினுடைய பார்வைப்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப அதிக கவனமா இருக்கணும்.
வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களுடைய உடல்நிலைகளை ரொம்ப பார்த்துக்கிறது நல்லது. இந்த sanipeyarchiயுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரப்போது. பிள்ளைங்கள் வழியாக வந்து இவங்க ஒரு சந்தோஷமான நிகழ்வு அடையணும் அப்படின்னா அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
அவங்கள நீங்கள் கைட் பண்ணாமல் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது.
குழந்தைகள் கூட. ம்.
அப்போ அதிகப்படியான குழந்தைகளுக்கான ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நீங்கள் ஆக்டிவேட் அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் பெருமையடையக்கூடிய சூழ்நிலையே கண்டிப்பாக கிடைக்கும்.
Super ma'am. அதே மாதிரி இந்த மாதிரியான தாக்குதல்கள், அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, உடல் ரீதியாகவும் சரி, வாகன குற்றங்கள், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு ஒரே வழி கடவுளை வந்து நம்புறது தான். ஸோ இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சா ஓரளவு கம்மி பண்ணலாம்?
பொதுவாக மேம் இந்த ஆக்ரோஷம், கோபம் அதீதமாக இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கவங்கன்னு சொல்கிறோம். பொதுவாக இவங்களுக்கு வந்து அந்த பெண் தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள் வழிபாடு அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும்.
ம்.
சிவ வழிபாடுமே ஒரு சிறந்த ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். இவங்கெல்லாம் மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு கோவில்கள் அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இவங்களுடைய கால் வந்து கோவில் நிறைய ஆன்மீக நடைப்பயணமாக போகணும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பெரிய கோவில் போவோம்.
ஆ.
நம்ம மோஸ்ட் ஆஃப் இந்த கும்பகோணம் பக்கம்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் உள்ள மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கே அவ்வளோ தூரம் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு கோவில் ஸ்தலங்களை போய் இவங்க கொஞ்சம் மனம் அமைதிப்படுத்திட்டு வரணும். போய் அந்த இடத்துல அமர்ந்து கொஞ்சம் ஒரு தியான நிலையை வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மனம் வந்து தெளிவுபடும்.
தியானம் பண்ணி.
அந்த கோபம் எல்லாம் கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது மஸ்ட், எது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றதுல இவங்களுக்கு அந்த ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதிகபட்சம் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, நிறைய தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள்.
சூப்பர்.
பயணம் பண்ணுறது கவனமாக பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பாதம் இந்த புல்வெளி சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் மண் தரை சம்மந்தப்பட்டதுலலாம் அதிகபட்சம் இவங்க நடந்தாங்கனாலே இவங்களுடைய உடல் ரீதியாகவும் சரி, அது அவங்களுக்கு மன ரீதியான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஆரோக்கியத்தை கொடுக்கும். சூப்பர்.
மேம் இவங்களுக்கு பொதுவாக வந்துட்டு இந்த அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பிடிக்காது. இதெல்லாம் தாண்டி எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், என்னை யாரும் வந்து என்னை வழிநடத்தணுன்றது எனக்கு தேவையில்லை அப்படின்வாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு வேலை செய்கிற இடத்துல கூட சரி, நீ இதை பண்ணக்கூடாது, இது பண்ணியிருக்க, இதில் உண்மையாக மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டா சரி, காரணமே இல்லாமல் யோசிக்காமல் வேலையை தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனப்பக்குவம் இவங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஒரு நடுநிலைத்தன்மைன்றது இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான்.
ஆமா.
இப்போ வந்து என்னென்னா, இந்த எனக்கு கௌரவ குறைச்சல் ஏதாவது என்னோட பேரவோ அல்லது எனக்கு தனிப்பட்ட முறையில் கௌரவம் சார்ந்த ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா ஒரு மாதிரி அரகண்டாக இருப்பாங்க.
ஓகே.
இவங்களை கண்டுபிடிக்கவும் முடியாது. புரியாத புதிர்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட விருச்சிகராசினியர்கள்லாம் அப்படிதான்.
ம். ம். அந்த மாதிரி தான்.
ரொம்ப புரியாத புதிர்னு பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னே ரகசியங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எப்போ எப்படி இருப்பாங்க, அந்த அந்நியன் படம்னு எடுத்துக்கலாம். அந்நியன் படத்தில் வர ரெமோ மாதிரியும் எப்போ ரெமோ ஆவாங்க, எப்போ அந்நியன் ஆவாங்க, எப்போ அம்பி ஆவாங்கன்றதே தெரியாது.
எப்ப அம்பியா. ம்.
அவங்களுக்கு கேரக்டரை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணவே முடியாது. இவங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகளை மட்டும் கூட இருக்கவங்க கிட்ட ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை மட்டும் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே சூப்பராக இருக்கும்.
ஸோ கோவத்தையும் அந்த அதீத விஷயங்களை வந்து இன்வால்வ் ஆகாம ஓரளவு சேஃபா இருந்தாலே இந்த வருடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
நிச்சயம் அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். தனித்துவத்தை நோக்கி அவங்க நகர போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க.
ஜாக்கிரதையா இருக்கணும். <laughs> Okay, thank you.